ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ரசம் இந்த மாதிரி வச்சிங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பத்து தக்காளியை குக்கரில் கட் பண்ணி போட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி வச்சு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ரெண்டு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வந்துட்டு வர மல்லி இருக்கு இல்லையா அதையும் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து வேக வச்ச அந்த தக்காளி இருக்கு இல்லையா அதை வந்துட்டு ஒரு ஜல்லடையில் போட்டுட்டு நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. மசிச்சு அந்த சக்கையை மட்டும் தனியாக எடுத்துட்டு அதோட அந்த ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைங்களுக்கு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒரு ரெண்டுலேருந்து மூணு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக நாம் பொடிச்சு வச்ச அந்த மசாலாவை சேர்த்தி வணக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம அந்த தக்காளி ஜூஸை சேர்த்திக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு கொதி வரும்போது நறுக்குன மல்லி மல்லித்தலையை சேர்த்திட்டு அந்த கொதியிலேயே அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான தக்காளி ரசம் ரெடி.